இந்த பதிவு தகவலின் அடிப்படையில் எடுக்கப்படுகிறது. நம்புவதும் நம்பாமல் போவதும் உங்கள் தனிப்பட்ட விருப்பம். பணம் கொடுப்பதும் கொடுக்காமல் இருப்பதும் உங்கள் தனிப்பட்ட விருப்பம். சேனலுக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. யாரையும் உலகத்தில் முழுமையாக நம்பி ஏமாறாமல் இருக்க எச்சரிக்கை பதிவு இது.
எது நானுமே நடந்துக்கிறோம் அந்த சாமியை மட்டும் வர சொல்லி கொடுத்துக்கிறது. நல்லது நடக்கிற மாதிரி இருந்தால் கொடுக்கணும். என்ன போடணும் இது வரைக்கும் யாரும் எனக்கு கூப்பிட்டதில்ல. ஏன்னா கொல்லிமலை மலை பிரதேசம், திடீர்னு எந்நேரம் மழை பெய்யுதுன்னு தெரியாது. என்ன பார்க்கறதுக்கு லேடிஸ் தனியாக தேவை செய்து வர்றாங்க. அந்த வேலை நம்ம கிட்ட இருக்கக்கூடாது.
கொல்லிமலை ரமேஷ் அண்ணங்கிட்ட தான் பேசிட்டு இருக்கோம். நிறைய மக்கள் இவரால் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்றாங்க. ஐயா, இப்போ மக்கள் பொறுத்தவரையில உடனே வேலை நடக்கும்னு நினைக்கிறாங்களா, இல்லை கொஞ்ச நாள் ஆனாலும் பரவாயில்லன்றாங்க?
இல்லை உடனே வேலை நடக்கிறாங்க. அதை வந்து அதுக்கு டைம் இருக்கும். உடனே வேலை நடக்கும்னு என்கிட்ட வராதுன்னு சொல்லிடுவாங்க. அது ஏன் பொய் பேசிக்கிட்டு தெரியணும்? ஏன் இருக்கிறது மனசு வாழ்றது கொஞ்ச நாளைக்கு இருக்கிற பூரா சந்தோஷப்படுத்திட்டு போலாங்க. பணம் காசு ஒரு பெருசு கிடையாது.
ஐயா, 10,000 ரூபா உடனே போடுறேன், 20,000 ரூபா உடனே போடுறேன், எனக்கு ரெடி பண்ணி கொடுக்க முடியுமான்றாங்களா?
1 கோடி ரூபா போட்டால் கூட முடியாது. அதுக்கு ஒரு 10 நாள் ஆகுது, ஒரு 15 நாள் இல்லை ஒரு 28 நாள் ஆச்சு ஆகும். நீ 1 கோடி ரூபா கொடுத்தா கூட அந்த வேலை பண்ண மாட்டேன்.
யாராவது ஒரு ஆளாவது எவ்வளோ காசானாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்களா?
இல்லை, நிறைய சொல்லிக்கிறாங்க. பெங்களூர் தான் கர்நாடகால இருந்து நமக்கு அதிக கஸ்டமர் நிறையா இருக்கிறாங்க. அவங்களும் நிறைய வந்து சொல்லியிருக்கிறாங்க. நான் சொல்லுவேன், நீ நினைக்கிற அவசரப்படக்கூடாது. இத்தனை நாள் இருந்தல்ல, ஏன் ஒரு 10 நாளைக்கு 15 நாளைக்கு பொறுக்கு காக்க மாட்டியா? நீ அது மாதிரி அவசரமாக இருந்தால் அதுக்குன்னு தனி ஆளுங்க இருக்கிறாங்க, போய் பண்ணிக்க. என்கிட்ட தான் நீ வரணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது.
ஐயா, இப்ப நீங்க நேர்மையா இருக்கிற விஷயத்துக்கு பண்ணுவீங்களா, இல்ல எல்லா விஷயத்துக்கும் பண்ணுவீங்களா?
கெடுதலுக்கு பண்றது இல்லைங்க. நான் போன வீடியோல சொல்லியிருக்கிறேன், கெடுதலுக்குன்னு அது கையெடுத்து கையெடுத்து கும்பிடுறேன். கெடுதலுக்குன்னு வரவே வேண்டாம். எது கெடுதல் நான் பண்ணி என்னங்க பண்றேன்? எனக்கு என்ன பண்ணேன்? எனக்கு ஆண்டவன் கொடுக்குறது கொடுத்தா போதும். என் பொண்டாட்டி பிள்ளைங்க நாலு சந்தோஷம். இப்போ உங்களுக்கு நல்லது பண்றேன். அவங்க வாங்கிட்டு போய் அந்த பையன்கிட்ட போனேன், நல்லா இருந்தது. அவன் புள்ள குட்டி தலையம்னு சொன்னா என் குடும்ப தலையும் என் வம்சம் தலையும்.
தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சாமியாரும் ஐயா கிட்ட தான் பொருள் வாங்கி போயிட்டு அவங்க அதுக்கு ஒரு பேர் வச்சு அதுக்கு ஒரு விலையை வச்சு அது விற்கிறாங்களாம். ஐயா, இப்போ இந்த மாதிரி வாங்கிட்டு போய் மனசாட்சியே இல்லாம உங்க கையில ஒரு 1000 ரூபா பொருளை வாங்கிட்டு போய் 7,000 ரூபா, 10,000, 1 லட்சத்துக்கு வித்த குரூப்லாம் இருக்கா?
என் கண்ணு முன்னாடியே வித்துருக்குறாங்க. நாங்கள் சொல்லிடுவாங்க, உங்கள் வீட்டு என்ன காசு விட்டுவாங்கன்னு அதுதான் உங்களுக்கு. நான் எவ்வளோ கொடுத்தாலும் நீங்கள் கண்டுக்கூடாது அப்படிம்பாங்க. ஏன்னா நாம் அதை பற்றி கேட்கறதில்ல. அது ஆண்டவன் ஒருத்தன் பார்த்துக்குவோம். நாம் வந்து மனசாட்சி இப்படி நடந்துக்கிறோம். அவங்க மனசாட்சி இல்லை. அவங்க பற்றி அவங்க வாங்கிட்டு போகிறாங்க. அவங்க ஒரு சில பேரெல்லாம் வந்து நான் தவிர்த்துருவேன். நிறையா சாமியார் பார்த்துட்டேன். அவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு கொடுக்கறதில்ல பாதி பேர்த்துக்கு. நான் எது நானுமே நடந்துக்கிறோம் அந்த சாமியை மட்டும் வர சொல்லி கொடுத்துக்கிறது.
இப்ப உங்களை யூடியூப்ல பார்த்துட்டு பாதி சாமியார் குரூப் அதிர்ச்சி ஆயிருக்குமே.
அதெல்லாம் நிறைய போன்கள் வந்துருச்சு. நீ எதுக்கு விளம்பரம் கொடுக்குற? என் பொழப்புல மண்ணெல்லி போட்டிய.
அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு என்ன குறை வச்சு அப்படின்னு கேட்கறவங்க இருக்கிறாங்க. ஏங்க எனக்கு வாங்கிட்டு இன்னும் பேலன்ஸ் எல்லாம் நிறைய தராம இருக்கிறாங்க பாருங்க. அவங்களாம் வாய் இன்னும் திறக்கறது இல்லை, இன்னும் பேசல எங்கிட்ட இன்னும் பாதி பேர் பேசிட்டாங்க. வெளிநாட்டுல இருந்து கூட போன் வந்துருச்சு நிறைய.
நீ ஏன் எல்லாத்தையும் சொல்ற அப்படின்றாங்களா?
ஆமா, எதுக்கு நீ ஏன் சொல்ற, மீடியாவுக்கு வராம இருந்து எதுக்கு வந்த அப்படிங்கிறாங்க. இத்தனை காலம் சிறு வயசுல இருந்து பண்றேன், எங்களுக்கு தெரியும். மீடியாவுக்கு வராம இருந்தா எதுக்கு மீடியாவுக்கு வந்த அப்படிங்கிறாங்க.
நீங்க வந்ததுக்கு என்ன காரணம்? நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
நான் வந்ததுக்கு ஆனா நம்ம கிட்ட தானே வாங்கிட்டு போய் எல்லாம் பூரா 50,000 60,000 70,000 கொடுக்குறாங்க. காசு சம்பாதிக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு தெரியும். ஒரு அவங்க வந்து பிள்ளைங்களுக்கு காலேஜ் படிக்க வைக்கிறாங்க, அவங்களுக்கு ஆஸ்பத்திரி செலவு வந்துடுது அது பாக்குறாங்க, அவங்களுக்கு ஏதாவது கடன் கந்து வெட்டிக்கு வாங்கியிருப்பாங்க, அது கட்ட முடியாம கட்டுவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அந்த அந்த சுகம் அந்த கடனெல்லாம் அவங்களுடைய சோகத்தெல்லாம் பார்த்துட்டு நம்பிக்கிட்டு வராங்க. நம்ம என்ன சொல்லி கொடுக்கணும்? நல்லது நடக்கிற மாதிரி இருந்தா கொடுக்கணும். நல்லது நடக்கலைன்னா அம்மா இது நடக்காது. இது நீங்க போங்க.
ஐயா, பாதி சாமியாருங்க வந்து 7 நாள்ல உன் பிரச்சனையை தீர்த்துறேன், 8 நாள்ல பிரச்சனையை தீர்த்துறேன் நம்ம விளம்பரங்கள் பண்ணும்போது அது சம்பந்தப்பட்ட ஆட்கள் வாங்கிட்டு போய் நடக்கலைன்னா கேள்வி மேல கேள்வி கேட்பாங்களா?
கெட்ட வார்த்தையிலே பேசுவாங்க, கெட்ட வார்த்தையில பேசுவாங்க, கேள்வி மேல கேட்க மாட்டாங்க, கெட்ட வார்த்தையில பேசுவாங்க. நிறைய பேர் நம்மகிட்ட இது மாதிரி ஆனதில்லை. நாம வந்து உண்மையை தானே கொடுக்குறோம்.
இல்ல ஐயா, யாருக்காவது நம்பர் பிளாக் பண்ணியிருக்கீங்களா?
இது என் பிள்ளை ஓப்பனாக தாங்க இருக்கும் என் செல்லு. அதான் பிளாக் பண்ணுறது. இப்போ இதுக்கு முன்னே இப்போ கால் பண்ணுவாங்க கேட்டு பாருங்க, பிளாக்கெல்லாம் ஆகாது. ஏதோ டவர் இல்லாம இடத்துல டவர் என்கேஜாக இருந்திருக்கும், இல்லை டவர் சுவிட்ச் ஆஃப் பண்ண வரும். இது மட்டும் தான் நடந்திருக்கும்.
உரிமையோட திட்டுறவங்களாம் உண்டா?
உரிமையோட திட்ட மாட்டாங்க, அப்பெல்லாம் திட்ட மாட்டாங்க. ஐயான்னு கூப்பிடுவாங்க. தம்பி ரமேஷ், வயசுல எனக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தாங்க தம்பி ரமேஷ்னு கூப்பிடுவாங்க. வயசுல வந்து எனக்கு சின்னவனா இருந்தா அண்ணன் கூப்பிடுவாங்க. இது மாதிரி தான் பண்ணுவாங்க. வாடா போடான்னு இது வரைக்கும் யாரும் எனக்கு கூப்பிட்டதில்ல. நம்ம எங்க சொந்த பந்தங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டா தான்.
உங்க சொந்தக்காரங்களாம் உங்களை மதிக்கிறாங்களா?
ஏங்க எல்லாம் மதிக்க
இல்ல இந்த தொழில்ல வந்த பிறகு அவன் அவர் மாந்திரிகம்ன்றவர்.
அப்படிலாம் கிடையாது. என் அப்பா காலத்துல இருந்து இருக்குதுண்ணா, எங்க அப்பா காலத்துல இருந்து இருக்குது. அதனால வந்து எல்லாமே என்கிட்ட பேசுவாங்க, பிடிப்பாங்க. கீழே எல்லாம் ராசிபுரத்துல இருக்கிறாங்க, நாமக்கல் என் சொந்த பந்தம் இருக்குது, கரூர்ல இருக்குது, எங்க பக்கத்துல மல்லூர், சேலம், ஆத்தூர், சேலம் ஆத்தூர் எல்லாம் என் சொந்த பந்தம் தான். எல்லாம் என் ரிலேஷன்ஷிப் தான் அதிகமாக இருக்கிறாங்க.
யாரையாவது வர சொல்லுவீங்களா? இல்ல லேடிஸ் வர்றாங்கன்னு வச்சுங்களேன், அம்மா கூட யாருன்னா ஒரு ஆள் கூட்டு வாங்கன்னுவீங்களா?
கூட்டம் ஆமா, மழை மழை இல்லைன்னா மலை பிரதேசம் இல்லை, அப்புறம் தனி எப்படி லேடிஸ் வர்றது சொல்லுங்க?
இல்ல யாராவது வர்றேன்றாங்களா?
கூட வர சொன்னா கூட வந்தா ஓகே, கூட யாரும் நான் தனிப்பட்ட முறையில வராதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கொல்லிமலைனா மலை பிரதேசம், திடீர்னு அந்நேரம் மழை பெய்யுதுன்னு தெரியாது, மழை சட சடன்னு பிடிச்சிக்கும், பனி மூட்டமா மூடிடும், தடம் தெரியாது. அதெல்லாம் லேடிஸ் தனியாக வந்து என்ன இப்போ கஷ்டப்படுற மாட்டாங்க, நம்மளே நம்பி வர்றாங்கல்ல, அது போது வர வேண்டாம்.
வெளியூர்ல இருந்து யாருன்னா வந்து மாட்டிக்கின்னு இருக்காங்களா?
நிறைய நல்லா வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து ரூம் போட்டுக்கிறாங்க. ரெஸ்டாரண்ட் நிறைய இருக்குது கொல்லிமலையில, ஊட்டி மாதிரி ஆகிப்போச்சு அது மேலே இப்பெல்லாம்.
சரி.
ரெஸ்டாரண்ட் இருக்கு, வந்து ஃபேமிலியோட வந்து தங்கிக்கிறவங்க நைட் தங்கிக்கிறவங்க காலையில வந்து பார்க்குறாங்க. இந்த மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் என்ன பண்ணுவாங்க பாவம், ஒரு 2500 3000 போட்டு அவங்க தங்க முடியுமா? அவங்கெல்லாம் வந்து பாவம் இல்லை, சில பேரெல்லாம் வீட்டுக்கு வர சொல்லிடுவாங்க, நீங்கள் வாங்க ஐயா வீட்டில் இருந்து என் காலை மிதிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. விருதுநகரில் இப்போ ரீசெண்டாக 4 நாளைக்கு முன்னே கேட்ரிங் பண்ணுறாரு ஒருத்தர் ஐயா, வெறும் ஃபோன் நம்பர் பண்ணுற ஐப்பி பேச சொல்கிறேன். கேட்ரிங் பண்ணுற 200 பேர் வேலை செய்கிறாங்க.
அவருக்கு வந்து வெள்ளி தாய்த்து ஒரு ஆள்மடைக்கு வேறுன்னு கொடுத்தேன். ஆள்மடைக்கு வேறு, நாக்கத்தாலி வேறுன்னு சொல்லுவாங்க. அது ரெண்டு பேரும் சொல்லுவாங்க. அவரெல்லாம் சந்தோஷத்துக்கு எல்லை இல்லைங்க. உங்களுக்கு இதாக இருந்தால் நான் நம்பர் தரேன், ஃபோன் போட்டு பேசுங்க. அது மாதிரி எல்லாம் பண்ணுறேன். தனியாக லேடிஸ் வந்து கொல்லிமலைக்கு வர வேண்டாம். என்ன பார்க்கறதுக்கோசரம் வர வேண்டாம். நீ கோயிலுக்குள்ள பார்க்கறதுன்னு பார்த்துட்டு போங்க. என்ன பார்க்கறதுக்கு லேடிஸ் தனியாக தயவு செய்து வர வேண்டாம். லேடிஸ் வந்து கீழே டவுனாக இருந்தால் பரவாயில்லைங்கண்ணா, பஸ் 10 நிமிஷத்துக்கு தூரம் பஸ் வருது. இதெல்லாம் 1 மணி நேரம் 2 1.5 மணி நேரம் ஆனால் கூட பஸ் டைம் கண்டாதான். மக்கள் வந்து ரொம்ப கஷ்டம். ஹோட்டலில் கடை கூட சரியா இருக்காதுங்க. ஒரு இடத்துல இருக்கும், இல்லாம போயிடும். பசியில வருவாங்க, வாடுவாங்க, தண்ணியில வாடுவாங்க.
ஏ யாராவது ஒருத்தராவது ஐயா உங்களை மாதிரி நானும் சாமியார் ஆகணும், எனக்கு ட்ரைனிங் கொடுங்கன்றாங்களா?
நிறைய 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 கேட்டுக்கிறாங்க. இப்பெல்லாம் வந்து கத்த முடியாது. அதெல்லாம் சும்மா 2 நாளைக்கு மாந்திரிக்கு பயிற்சி போயிட்டு நான் மாந்திரவாதம்னு ரூம் போட்டு உட்காந்துக்கிறாங்க. அவங்களால டவுனுக்குள்ள இருக்கவங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க? ஏங்க நான் காட்டுல வாழ்றோம்னா நாங்களும் 1 2 மிஸ் பண்ணிடுறோங்க. ஒரு அந்த மைண்டு செட் ஆகாம ஒரு பொருளை கலக்காம கூட விட்டுறோம். நாங்களே தடுமாறுறோம் ஒவ்வொரு தடவை. அவங்களாம் என்னங்க பண்ண முடியும் சொல்லுங்க? அதனால தான் கெட்ட பேர் வந்துருது. மாந்திரிகன்னு சொன்னவே மக்கள் வந்து சில பேர் திட்டுறதே இதனால தான். பொறுப்பாக கொடுக்கணும், வேலை செஞ்சா கொடுக்கணும். வேலை செய்யலைன்னா அம்மா வேலை செய்யல, இது செய்ய முடியாது, எனக்கு செய்ய தெரியாது, தயவு செய்து என்கிட்ட வராதீங்க அப்படின்னு சொல்லிடணும்.
இல்லைங்க ஐயா, இப்ப நீங்க எல்லா கேஸும் எடுப்பீங்களா இல்ல குறிப்பிட்ட கேஸ் எடுப்பீங்களா?
நான் நல்லதுக்கு மட்டும் எடுத்துக்கணும், கெட்டதுக்கு நீங்கள் எவ்வளோ நான் தான் சொன்னேன் 1 கோடி ரூபா கொண்டு நீ முன்னால் வச்சாலும் கூட நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன். அண்ணா இவங்க போக சொன்னா போக மாட்டேங்கிறாங்க, நீங்களும் வந்து கேளுங்கன்னு சொல்லிடுவேன். அந்த வேலை நம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. நல்லதுக்கு வாங்க, நல்லதுக்கு போங்க. பண்றது நான் தான் சொன்னேன், தீமைகளை செஞ்சால் என் வம்சம் தலையாதனம் பண்ண சொன்னேன்.
இல்ல யாராவது ஒருத்தராவது என் குடும்பத்துல இருக்கிற மொத்த பேர் சாவறதுக்கு ஏதாவது இருக்கான்னு கேக்குறாங்களா?
ஆனா அப்படி கேட்டதில்ல. நீங்க முதல் சொன்னீங்கல்ல மாமியார் அண்ணி அப்புறம் அது மாதிரி வந்திருக்குது. அது மாதிரி மொத்த குடும்பம்லாம் சேவரம்னு யாரும் வந்ததில்லை.
இவன் எனக்கு தடையா இருக்கிறாங்க, இவன் இல்லைன்னா நான் சந்தோஷமா இருப்பேன்.
ஆமாங்க, பக்கத்து வீட்டில் சண்டை, அவன் டார்ச்சர் கொடுக்குறான். அது மாதிரி கேஸ் நிறைய வருது. ஒரு அண்ணன் தம்பிக்கு ஒரு பாக பிரச்சனை, காட்டு பிரச்சனை. அண்ணனுக்கு வந்து மெயினில் கிடச்சிரும், தம்பிக்கெல்லாம் மெயினில் கிடச்சிரும், அண்ணனுக்கு உள்ள கிடச்சிரும். 1 கிலோமீட்டருக்கு உள்ள கிடக்கும். அண்ணன் தம்பிக்கு மெயின்லேயே கிடச்சிரும், டவர் ரோட்டுக்கு முன்னாடியே கிடச்சிரும். இவருக்கு எப்படி அங்கே போகலாம், அந்த இடம் நமக்கு வேணும், இவனுக்கு அங்கே போகணும்னு நிறைய கேட்குறாங்கல்ல. அந்த வேலையெல்லாம் பார்க்கறது இல்லை, அதெல்லாம் பார்க்கவே மாட்டேன்.
பாக்குறது இல்லைங்க.
அண்ணா
நீங்க கொடுத்து ஒரே நாள்ல வேலை செஞ்ச பொருளா இருக்கா?
இருக்குதுண்ணா. ஒரு நாள் வேலை போய் வீட்டுக்கு போய் அந்த பொருளை சாமி கும்பிட்டு மக்கள் நாள் கோர்ட்டு கேஸ் தீர்ப்பாயிருக்கு. கோர்ட்டு 20 வருஷமா 15 வருஷமா கோர்ட் நடந்த கேஸே தீர்ப்பாயிருக்குது அவங்களுக்கு. அடுத்த எனக்கு வந்து இப்போ வந்து 1ஆம் தேதிங்க, எனக்கு 3ஆம் தேதி வயதாங்கண்ணா எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு போறாங்களே, இது வச்சுக்கிட்டு போமா, பாக்கெட்டில் வச்சுக்க, இது உனக்கு நியாயம் கரெக்டாக உன் மேலே நான் நியாயமாக இருந்தால் தீர்ப்பாயிரும் அப்படின்னு சொன்னால் 3ஆம் தேதி தீர்ப்பாயிருக்கு. ஒரே நாள் தான் கோர்ட்டு இடையில தீர்ப்பெல்லாம் ஆயிருக்கு. அப்போ இப்போ அவரால் மீடியாவில் பார்த்தா சந்தோஷப்படுவார். பக்கத்துல இருந்து உங்ககிட்ட பேசிடுவார் அவரெல்லாம். அவரெல்லாம் இதில் இருக்கிறார், விழுப்புரம் அந்த மயிலம் அந்த ஏரியாவில் இருக்கிறாங்க.
ஐயா பொதுவா உங்களை பார்க்கணும்னு நினைக்கிறாங்களா இல்லாட்டி உங்க பொருளை வாங்கணும்னு நினைக்கிறாங்க?
இல்லை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு பிரச்சனைக்கு பார்க்கறதுக்கு நினைக்கிறாங்க, என்னையும் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க.
ஆறுதலா ஒரு ரெண்டு வார்த்தை எதிர்பார்க்கறாங்களா?
பார்த்துட்டு ஃபோன்லேயே நீங்கள் சொல்றது பரவாயில்லைங்க, உங்கள் வீடியோ நான் பார்த்தேங்க, நீங்கள் எத்தனையோ வீடியோ நான் பார்த்துட்டேன், நீங்கள் கொடுத்த வீடியோ வந்து எனக்கு பிடிச்சிருந்ததுங்க, மனசாட்சியாக பேசுகிறீங்க, நல்லபடியாக பேசுகிறீங்க, தப்புக்கெல்லாம் வர வேண்டாங்கன்னு சொல்றீங்க. உங்கள் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நான் எத்தனையோ மாதிரி யூடியூப்பில் பார்க்குறேன், அங்கெல்லாம் ஃபோன் பண்ண உங்களுக்கு நான் பேசுகிறேன்னு காலையில் கூட எனக்கு ஃபோன் வந்திருக்கு.
உங்களை ஏமாத்துற குரூப்பும் உண்டா?
எனக்கு நிறைய இருக்குது.
பொருள் அனுப்புங்க, நான் அதை போடுறேன் பணம்.
பேரெல்லாம் சொன்னது வேண்டாம். நிறைய காசே தராம இருக்கிறாங்க சாமியார்கள் நிறைய பேர் அருள் வச்சுக்கிறாங்க.
பொருள் அனுப்பிட்டு
ஆனால் நாணயமாக நடந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
இல்லைங்க ஐயா, இப்போ உங்க வீட்டில் உங்க பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க, உங்க மனைவி இருக்காங்க, இந்த தொழில் பண்றது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு?
இல்லை, அவங்க நம்ம நாணயமா தப்பு எதுவும் பண்ணுறது இல்லையா? நம்ம ஒருத்தனை கை கால்லாம் பண்ணாதான் தப்பு, ஒருத்தனை குடும்பத்தை ரெண்டாவது பிரித்து விட்றதான் தப்பு. அதை நம்ம பண்ணுறது இல்லையா? இப்போ நீங்கள் தொழில், நீங்கள் ஒரு கடை வச்சிருக்கிற ஜவுளி கடை, வியாபாரமும் ஆகலைங்கிறீங்க. அது வியாபாரம் பண்ணுற மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தா நமக்கு தான் நல்லது. அவர் நல்லா வாழ பயந்து பயந்துட்டு போன வியாபாரம் நல்லா இருந்தது. கணவன் மாதிரி பிரிஞ்சிருக்கிறவங்க 5 வருஷம் 6 வருஷம் பிரிஞ்சிருக்கிறாங்க. அவங்கள சேர்த்து வச்சு அது ஒரு பிள்ளைங்க 2 பிள்ளைங்க இருக்குது. என் பிள்ளைங்க வீணாக போயிருங்கண்ணா, என் வீட்டுக்கார அம்மா இருந்தால் போதும், இந்த மாதிரி நல்லா ஒழுங்கா வச்சு வாழ்ந்துக்கிறாங்க. அதை சேர்த்து
இல்ல உங்க வீட்டுக்கார அம்மா வந்து அட்வைஸ் பண்ணுவாங்களா, ஏன் பொருள் கொடுத்து ஏமாறுறீங்க அப்படின்னு?
அல்ல, அவங்களும் சொல்லுவாங்க. நான் மனுஷன் இறக்கப்பட்டேன், எங்கள் அப்பா எப்படி இறக்கப்படுவார் அது மாதிரி இறக்கப்பட்டேன். இறக்கப்பட்டு இன்னும் அப்படிதான் இருக்கிறேன். யாராச்சும் இல்லைங்க என்கிட்ட 500 ரூபா இருக்குதுன்னா கொடுத்துருவேன். காசெல்லாம் பெருசாக பார்க்க மாட்டேன். காசு இப்போ ஒருத்தர் கொரியர் போடுங்க, என்கிட்ட 500 தான் இருக்குது அப்படிம்பாரு. நான் கொரியர் போட்டு விட்டுருவேன். அப்புறம் இன்னைக்கு கூட ஒரு கொரியர் போட போகிறேன் அவருக்கு. அவர் வந்து திருத்தணி பூ பிளாட் போகிறதுல பூ விற்கிறார். திருத்தணி பிளாட் பிளாட் போகிறதாங்க பூ விற்கிறேன் அப்படின்னு கேட்குறாரு. எவ்வளோ சொன்னேன், இவ்வளோ என்னால் 500 போட்டு விட்டுறேன் அப்படின்ட்டு. அவ்வளோதான் எனக்கு.
சிலதெல்லாம் வந்து மனிதாபிமான அடிப்படையிலையும் போடுறீங்க.
மனிதாபாடி பண்ண மனிதாபாடி ரொம்ப. நான் ஒரு விஷயம் நல்லா சொல்றது கேளுங்க. மனுஷன் வாழ்றது கொஞ்ச நாளைக்கு இருக்கிறது நமக்கு தெரிஞ்சது நல்லதெல்லாம் செஞ்சு கொடுத்து அவங்க சந்தோஷமா இருந்துட்டு போறாங்க. அவங்க சங்கீதங்கள் நல்லா இருக்கும், அவங்க பிள்ளைங்க குட்டிங்க நல்லா இருக்கும்.
இப்போ இவ்வளோ ஒரு விஷயங்கள் உங்கள இருக்குதுன்றதுக்காக பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டுக்கு கூப்பிடுறது உண்டா?
கூட போன கூட மெட்ராஸ் வந்துட்டாங்க. வந்துட்டு அவங்க காலை வச்சு ஒரு மூல மந்திரமா சொல்லிட்டு தான் போனேன். மெட்ராஸுக்கு கூப்பிட்டு போகிறோம், கோயம்புத்தூர் கூப்பிடுவாங்க, பெங்களூர் கூப்பிடுவாங்க, மலேசியா கூப்பிட்டு விட்டுக்கிறோம்.
ஏன்னா நீங்களே எதிர்பார்க்காத ஒரு வீடா இருக்கும். வீடு பார்த்தா பயங்கர பிரம்மாண்டமா இருக்கும்.
அவங்க வீடு பார்த்துட்டு இவ்வளோ லட்சம் கேட்கலாம் அவ்வளோ லட்சம் கேட்கலாம்னு கிடையாது. எனக்கு என்ன உண்டான கணிக்க அதுதான். அவங்களா பார்த்து டீசலுக்கு வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்தாதான்.
சூப்பருங்க, சூப்பர்.
புரியுதுங்களா? அவங்க கேளுங்க நிறைய. இந்த மீடியா எப்படியும் வீட்டுக்குள்ள போட்டு விட போறாங்க, எல்லாம் பார்க்க தான் போறாங்க. நான் எது நெசம் சொல்ற போய் சொன்னா எனக்கு ஃபோன் பண்ணி பேசுறவங்களுக்கு தெரியும். எனக்கு ஃபோன் பண்ணி பேசுறவங்களுக்கு தெரியும்.
மாசத்துல எத்தனை நாள் பிஸியா இருப்பீங்க பொதுவா?
ஆனால் விஷயம்லாம் ஒன்றும் கிடையாதுண்ணா. நான் வந்து என் வேலையை எப்பயும் ரெகுலராக செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலை தான். இதுல
ஏன்னா ஒரே ஆளு கிட்டத்தட்ட போனே வைக்க மாட்டாங்க, பேசிட்டே இருப்பாங்க.
இல்லை, அதெல்லாம் அவங்க கஷ்டத்துக்கு பேசுறாங்கன்னா நம்ம கோச்சிக்க கூடாது. அவங்க கஷ்டத்தினால தான் நம்மளையும் தொடர்பு கொண்டு பேசுறாங்க. எதுக்குமே இவ்வளோ நேரம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி அப்படியே பேசுறாங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பண்ணுமா, மறுபடியும் ரிப்ளை பண்றேன் உனக்கு அப்படின்னு தான் சொல்லணும் தவிர அவங்கள வந்து அவாய்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப கஷ்டத்துக்கு ஃபோன் பண்றாங்க. அவங்களுக்கு நம்ம வந்து திடீர்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி நம்ம பேசக்கூடாது. அது தப்பு.
அன்டைம்ல போன் எடுக்கிற பழக்கம் உண்டா?
11 மணிக்கு பண்றாங்க, 11:30 மணிக்கு பண்றாங்க, 2 மணிக்கு மிஸ்ட் கால் விட்டு கட் பண்றாங்க.
அதெல்லாம் என்ன பண்றதுனாலும் எடுக்கிறது இல்லைங்க, விட்டுருவேன். பார்ப்பேன், போன் எடுத்து பார்ப்பேன், சரி காலையில் பேசிக்கலாம்.
டார்ச்சர் பண்றவங்களாம் இருக்கானா?
2-3 பேர் வர்றாங்க, டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை நான் சொல்லிட்டேன், தம்பி என்னுடைய போக்கு இதுதான், நீ என்ன நினைச்சு நீ கத்துனாலும் அந்த வேலை நான் செஞ்சு தர மாட்டேன். வேலை டார்ச்சர்ல நம்மளே டார்ச்சர் பண்றது இல்லை, அவனுக்கு செஞ்சு கொடுன்னு டார்ச்சர் பண்றான். சில கெட்ட தீமைகள் செஞ்சு கொடுன்னு டார்ச்சர் பண்றான். நான் சொல்லிவிட்டு ஒரே பேச்சில், எனக்கு நல்லதுக்கு மட்டும் நான் செய்வேன், தீமைகள் தயவு செய்து வராத வராத. நீ இது மாதிரி என்ன மாதிரி நிறைய பேர் இருக்கிறானுங்க, நீ இப்போ அவனுக்கிட்ட செஞ்சுக்க அப்படின்னு சொல்லி அனுப்பி.
சாமி நீங்க யாரானா என்ன சொல்லி விடுங்கண்ணா.
என்ன மாந்திரிக்குண்ணா நான் சொல்லி கொடுக்குறது
இல்லைங்க ஐயா, யாராவது இப்ப ஐயா உங்களால முடியலன்றீங்க, நீங்க யாராவது சொல்லி விடுங்க, நான் அவங்க கையில பண்ணிக்கிறேன்னா.
அவனால செஞ்சு கொடுத்தா போச்சு, செய்யலன்னு நீ தானே சொன்ன, நீங்க தானே சொன்னீங்க, நான் உங்ககிட்ட நீங்க சொல்லி தான் நான் உங்ககிட்ட நான் போனேன் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாங்க. நான் என்ன பண்றது?
யாரையும் நீங்க ரெஃபர் பண்ண மாட்டீங்களா?
அறிமுகம் படுத்த விட மாட்டேன் முடிஞ்சா நான் செஞ்சு கொடுப்பேன், என்னால முடியலன்னா முடியலம்மான்னு சொல்லிடுவேன்.
ஒருத்தர் கூட. வெளிப்படையா சொல்லுவீங்க.
ஆமாங்க. நான் ஒரு பையனுக்கிட்ட சொல்லி அவன் நல்லது பண்ணாதான் போச்சு, அவன் பண்ணி பழிக்கலைன்னா நீங்க சொல்லிதாங்க நான் போனேன், நீங்க தான் எனக்கு பதில் சொன்னா நான் என்னத்துக்கு போய் சொல்றது பதில்?
சிறப்பு. ஐயா வந்து கொல்லிமலை ரமேஷ் ஐயா நியாயமா இருக்கிற விஷயங்களுக்கு மட்டும் தான் பண்றாராம். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, எல்லாமே நம்பிக்கை தான். இது வந்து நான் ஒரு தகவலுக்கான பதிவு, நம்புறதும் நம்பாமல் போறதும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். சொல்லுங்க ஐயா.
எட்டி கோயில் போய் நான் தான் பூசாரின்னு சொல்லிட்டு போய் கேட்கறாங்களாம். அங்க நாம பூசாரெல்லாம் இல்லைங்க, அது போய் கேட்கக்கூடாது தப்பா. அவங்க ஒண்ணு ரெண்டு தெரியாம போய் கேட்கறாங்க. நாம அவங்க இருக்கிறது தூரம், நான் இருக்கிறது
அதாவது எட்டுகை அம்மன் கோயில் அணுகிறாரு சாமியாரு, ஐயாவுக்கு நான் துட்டு போட்டேன்றாங்களா?
இல்ல அப்படியெல்லாம் சொல்லலைங்க. எட்டுகை அம்மன் கோயில் பக்கத்துல வாங்க, நாங்க இந்த இடத்துல இருக்கிற பாத்துக்கிறோம்னு நான் சொல்றேன். இவங்க போய் நேரடியாக கோயில்ல போய் கேட்கறாங்க. அது வந்து கேட்கக்கூடாது. ஏன்னா பூசாரிங்க அவங்க பரம்பரையா இருக்கிறாங்க, அவங்க தான் பூசாரி, நாமளும் பூசாரி கிடையாது. நாம வந்து அப்பா இருந்து நம்ம மாந்திரிக லைன்ல நாம இப்படி இருக்கிறோம். அது ஒண்ணு ரெண்டு கேட்கறாங்க, அதை வந்து கேட்கக்கூடாது. அங்க போய் அந்த மாதிரி போய் சாமி கும்பிடுங்க வாங்க, என் பேர் சொல்லி அங்க கேட்காது.
கொல்லிமலைக்கு போங்க, எட்டுகை அம்மனை போய் பாருங்க, தரிசனம் பண்ணுங்க, ஐயவரை பத்தி அங்க கேட்காதீங்க அப்படின்னு ஐயா சொல்றாரு. நம்பிக்கை தானே.